இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் உங்களால செய்ய முடியாத சில காரியங்கள் இருக்குது. நீங்க அதை செய்யவே முடியாது. நீங்க எவ்வளவு முயற்சித்து பார்த்துட்டீங்க, அது நடக்கல. நீங்க எவ்வளவு காரியங்களை மனுஷங்க முயற்சியில செஞ்சுட்டீங்க, அது நடக்கல. சில மனிதர்களுக்கு எவ்வளவு புத்தி சொல்லிட்டீங்க, அவங்க திருந்தவே இல்லை. பாரு நேசிப்பாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, அவர் நேசிக்கவே மாட்டிக்கிறாரு. குடும்பம் இப்படி ஒரு உடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கும் பொழுது அவர் உங்களை நேரா பார்த்து கேட்பாரு, இதை செய்யறதுக்கு எனக்கு வல்லமை உண்டென்று நீ என்ன செய்கிறாயா, விசுவாசிக்கிறாயா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களை முடங்க வச்சு எழும்ப முடியாத ஒரு இடத்துல அழுத்தி வச்சு சந்தோஷமா இருக்க முடியாம ஏதோ ஒரு காரியம் உங்களை அழுத்துது. ஆண்டவர் கேட்கிறாரு, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு விசுவாசிக்கிறாயா? நீங்க ஜெபிக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிக்கும். என் வீட்டை ரட்சிக்க உமக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறேன். வசனத்தை ஜெபமாய் மாற்றி விசுவாசத்தோடு கூட அதை ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயமா உங்க ஜெபங்களுக்கு என்ன வரும்? பதில் வரும்.